கேட்ட வரம் தரும் முத்தலாங்குறிச்சி முக்குருணி அரிசி பிள்ளையார். தூத்துக்குடி மாவட்டம் முத்தலாங்குறிச்சியில் தாமிரபரணி ஆற்றங்கரையில் அமைந்துள்ளது முக்குருணி அரிசி விநாயகர் கோவில். ஒருபுறம் சிவன் கோவிலும் மறுபுறம் லட்சுமி நரசிம்மர் கோவிலும், நடுவில் பிள்ளையார் மிகப்பெரிய உருவத்தில் கூரை இல்லாமலும் இருக்கிறார். ஒரு காலத்தில் முத்தலாங்குறிச்சியில் கந்தசாமி புலவர் என்பவர் வாழ்ந்து வந்தார். இவருக்கு இரு கண்ணும் தெரியாது. தீவிர முருகபக்தரான இவர் வெற்றிலை போடும் பழக்கம் கொண்டவர். இவர் முத்தலாங்குறிச்சி பிள்ளையார் முன்பு அமர்ந்து முருகனை புகழ்ந்து பாடினால் இவர் வெற்றிலை எச்சில் திருச்செந்தூர் சன்னிதானத்தில் உள்ள முருகப்பெருமான் பரிவட்டத்தில் தெறிக்குமாம். இவர் பாட்டை கேட்க திருச்செந்தூர் முருகன் முத்தலாங்குறிச்சி வந்து விடுவாராம். இவருக்கு கண் தெரிய முருகப்பெருமான் திருவிளையாடல் செய்தார். அதன்படி ஒரு கண்ணை திருச்செந்தூர் பட்டர் மூலமாகவும் மற்றொரு கண்ணை கட்டபொம்மன் மூலமாகவும் முருகப்பெருமான் திறந்து அருளினார். ஒரு காலத்தில் முத்தலாங்குறிச்சியில் மக்கள் செல்வ செழிப்பாய் வாழ்ந்துள்ளனர். இங்கு ஒரு ஊருணியும் இருந்துள்ளது. எனவே இந்த இடத்தில் உள்ள பிள்ளையார் முக்கு கூட்டல் ஊருணி கூட்டல் பிள்ளையார் என, அதாவது முக்குருணி பிள்ளையார் என்று அழைக்கப்படுகிறார். இந்த பகுதியை சுற்றி சுட்ட செங்கற்களால் கட்டப்பட்ட கட்டிடம் மண்ணில் புதைந்து காணப்படுகிறது. இதனால் இந்த பிள்ளையார் கோவிலை சுற்றி மிகப்பெரிய குடியிருப்பு இருந்திருப்பதாக கருதப்படுகிறது. ஒரு காலத்தில் வீரபாண்டீஸ்வரர் கோவில் மிகப்பெரிய கோவிலாக இருந்திருக்கிறது. இக்கோவில் மூலவர் வீரபாண்டீஸ்வரர் என்ற முகில்வண்ண பெருமான் கிழக்கு நோக்கி அமர்ந்துள்ளார். சிவகாமி அம்மாள் தனி சன்னதி இல்லாத காரணத்தினால் நந்தீஸ்வரன் அருகில் தெற்கு நோக்கி அமைந்துள்ளார். அம்மையை அபிஷேகம் செய்த அபிஷேக நீரை அருந்தினால் தொழுநோய் போன்ற தோல் நோயை தீர்ப்பார். இக்கோவிலில் மிகப்பெரிய பைரவர் உள்ளார். தொழில் விருத்தியின்றி காணப்படும் தொழிலதிபர்கள் அஷ்டமி தோறும் இந்த கோவிலுக்கு வந்து பைரவருக்கு அஷ்டமி பூஜை செய்தால் தொழில் விருத்தி அடையும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. சுமார் நானூறு வருடங்களுக்கு முன்பு இந்த கோவிலில் தனித்தனி சன்னதியாக சிவபெருமான், சிவகாமி அம்மாள், பிள்ளையார், தட்சிணாமூர்த்தி, முருகன் போன்ற தெய்வங்கள் இருந்திருக்கிறார்கள். தாமிரபரணி ஆற்று வெள்ளத்தில் கோவில் சுவர்கள் இடிந்து விழுந்தது. அதன் பிறகு வந்த சிற்றரசர்கள் இந்த கோவிலை மிக சிறியதாக கட்டி அதில் சாமி சிலைகளை வைத்தனர். பல வருடங்களாக பராமரிப்பின்றி இருந்த கோவில் தற்போது பக்தர்களின் தீவிர முயற்சியின் காரணமாக பிரபலமானது. சிவன் கோவில் இடதுபுறத்திலும் அபூர்வ லட்சுமி நரசிம்மர் கோவில் வலதுபுறத்திலும் இருக்க நடுவில் பிள்ளையார் மிக அம்சமாக இருக்கிறார். இவருக்கு முக்குருணி அரிசி பிள்ளையார் என்று பெயர் உள்ளதற்கு மற்றொரு காரணமும் சொல்லப்படுகிறது. இவருக்கு முக்குருணி அரிசியில் கொழுக்கட்டை செய்து படைத்தால் கேட்டவரம் தருவார் என்பதால் அவருக்கு அந்த பெயர் வந்ததாம். இவருக்கு இந்து அறநிலையத்துறையினர் வைத்த பெயர் ராம விநாயகர். இந்த பிள்ளையாருக்கு கூரை போட்டால் பிடிக்காதாம். ஒரு சமயம் இவருக்கு கூரை போட முயற்சி செய்த பக்தரை படாத பாடுபடுத்திவிட்டார். அன்று முதல் யாரும் இவருக்கு கூரை போட முன்வரவில்லை. தற்போதும் கூட இவருக்கு கூரை போட எழுப்பப்பட்ட நான்கு கல் தூண் அப்படியே உள்ளது. திறந்த வழியில் இயற்கையாக வளர்ந்த வேப்ப மரத்தடியில் பிள்ளையார் ஒய்யாரமாய் இருக்கிறார். முத்தலாங்குறிச்சி கிராம மக்கள் தாமிரபரணி ஆற்றிலிருந்து தண்ணீர் எடுத்து வந்து அந்த தண்ணீரை அவர் மீது ஊற்றுவார்கள். பின் அவர் முன்னால் ஒரு சூடத்தினை ஏற்றி வணங்குவர். இது போன்று இவ்வூர் மக்கள் இந்த பிள்ளையாரை வணங்கி மகப்பேறு, திருமணப்பேறு, அரசு வேலை மற்றும் கடன் தீர்ந்து நிம்மதியாக வாழ்கிறார்கள்.
அவருக்கு உடை உடுத்தி முக்குருணி அரிசியில் கொழுக்கட்டை படைத்து வணங்கியும் வளம் பெறலாம். இந்த பிள்ளையாருக்கு எண்ணெய் சாத்த வேண்டும் என்றால் குறைந்தது பத்து லிட்டர் எண்ணெயாவது சாத்த வேண்டும். சுமார் ஐந்தரை அடி உயரத்தில் உள்ள இந்த பிள்ளையார் மிக நேர்த்தியாக செதுக்கப்பட்டுள்ளார். இவரது வயிற்றில் செல்லும் நரம்பு மற்றும் பூநூல் கூட மிக அழகாக செதுக்கப்பட்டுள்ளது. அமர்ந்த நிலையில் உள்ள இந்த பிள்ளையார் மிக பிரம்மாண்டமாக உள்ளார். அவருக்கு எட்டு முழம் வேஷ்டியை தான் கட்ட முடியும். திருச்செந்தூர் நெல்லையப்பர், மதுரை சிதம்பரத்திற்கு இணையாக இந்த பிள்ளையார் வெட்ட வெளியில் பிரம்மாண்டமாக கேட்ட வரம் தரும் நிலையில் இருப்பது சிறப்பாகும். முத்தலாங்குறிச்சியில் தாமிரபரணி வடக்கிலிருந்து தெற்காக ஓடுகிறது. இந்த நதியில் வடக்கு நோக்கி மூழ்கி எழுந்து தாய் தெய்வமான ஸ்ரீ குணவதியம்மனை தொழுது பின் இந்த சிவன் கோயிலுக்கு வந்த சிவனையும் லட்சுமி நரசிம்மரையும் வணங்கி அதன் பின் பிள்ளையாரை வணங்கி செல்வது உத்தமம். பிள்ளையார்பட்டி மணிமூர்த்தீஸ்வரம் ஆறுமுகமங்கலத்தில் தனி சன்னதியில் பிள்ளையார் அமர்ந்திருப்பதை பார்த்திருப்போம். ஆனால் இரண்டு ஆலயங்களுக்கு இடையே ஒரு மரத்தின் அடியில் பிரம்மாண்டமாக இருக்கும் பிள்ளையாரை இந்த இடத்தில்தான் பார்க்க இயலும். விநாயகர் சதுர்த்தி தோறும் பிரம்மாண்டமான பூஜையை பக்தர்கள் செய்து வருகிறார்கள். சங்கடங்கள் தீர சதுர்த்தி அன்று இந்த விநாயகரை வணங்கி பக்தர்கள் அருள் பெறுகிறார்கள். பிள்ளையாரை திருட முயன்ற திருடர்கள். ஒரு சமயம் இந்த பிள்ளையாரை திருடி செல்ல ஒரு சிலர் முயற்சி செய்துள்ளனர். இரவு முழுவதும் இவரை சுற்றி தோண்டியுள்ளனர். ஆனால் அவரின் அடியை அவர்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை. அதற்குள் பொழுது விடிந்து விட்டது. பிள்ளையாரை அப்படியே போட்டுவிட்டு ஓடிப்போய் விட்டனர். அதன் பின் அவர்களுக்கு பல பிரச்சனைகள் ஏற்பட்டது. எனவே பிள்ளையாரிடம் மன்னிப்பு கேட்டு அவரை வணங்கி சென்றுள்ளனர். எனவே இந்த ஆலயத்தில் தவறான எண்ணத்துடன் யார் நுழைந்தாலும் அவர்களுக்கு தண்டனை கிடைக்கிறது. அதே வேளையில் அவரை முழுவதும் நம்பி வேண்டி நிற்போருக்கு நலம் கிடைக்கிறது. தினமும் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை நடை திறந்திருக்கும். பிள்ளையார் திறந்த வெளியில் இருப்பதால் எப்போது வந்தாலும் வணங்கி செல்லலாம். அமைவிடம் திருநெல்வேலி திருச்செந்தூர் மெயின் ரோட்டில் திருநெல்வேலியிலிருந்து பதினான்கு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது செய் துங்கநல்லூர். இங்கு இறங்கி அங்கிருந்து ஆட்டோவில் முத்தலாங்குறிச்சி போய் சேரலாம். இந்த கோவிலுக்கு நெல்லையிலிருந்து டவுன் பஸ் உள்ளது.